Sugar வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக நோய் வகையில் சார்ந்தது. இதில் வந்து நீங்கள் கேட்டீங்கல்ல இந்த அழுகல்லாம், இது வந்து இந்த மேக நோய் வந்து அழுகல் வகையை சார்ந்தது. இது வந்து எப்படி இந்த அழுகல்லாம் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்து ஒரு டிசீஸே கிடையாது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து சித்தால பார்த்தீங்கன்னா ஒரு 4 காய்கறியை வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். நீர் காய்கறிகள். நரம்பு மண்டலத்துக்கு வந்து சீரான ரத்த ஓட்டம் இல்லாததால் தான் இந்த அழுகல்லாம் ஏற்படுது. ஸோ இந்த அழுகல்லேருந்தெல்லாம் பிஃபோராக பாதுகாத்துக்கணுன்னா இந்த சித்தால வந்து இதுக்கான மெடிசன்ஸ்லாம் எங்ககிட்ட இருக்குது. மஸ்ட்டு சுகர் வராமல் இருக்கணும்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் கரெக்டாக இருக்கணும். நைட்டு ஒரு 8:30, பிஃபோர் 8:30 கூட 7:30 கூட. எங்ககிட்ட எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்டீங்கல்ல, எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேஷண்ட் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு அவங்க கட்டை விரல் எடுத்துகிட்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கணுக்கால் வரைக்கும் ப்ராப்ளம் வந்துருச்சு. ஸோ எங்கள் medicine கொடுத்து நான்லாம் எதுவும் சஜஸ்ட் பண்ணல, சர்ஜரிக்கே நான் சஜஸ்ட் பண்ணல. வரவங்களுக்கு ஒரு 2 மந்த்ஸ்லேயே வந்து நல்ல க்யூர், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ அதுக்கான medicine வேணும்னா எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் கால் எடுத்துட்டு விரல் எடுத்துட்டு அதெல்லாம் பார்க்கவே முடியாது சிலர்லாம். ஆனால் அந்த குழி புண்ணு அது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட 2 மந்த்ஸில் க்யூர் ஆகிடும்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஒரு நாளுமே ஆன்மீகம் சம்பந்தமான வித்தியாசமான நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில ஜட்ஜ் we Balaraman ஐயா, இவர் நிறைய சித்த வைத்தியர்கள் எல்லாத்தையும் உருவாக்குன ஒரு நபர். அதை தாண்டி நிறைய மருத்துவ புத்தகங்களையும் கொடுத்துட்டு போயிருக்காரு. இவர் வழியில வந்த இவங்களுடைய பேத்தி சந்தியா பாலகிருஷ்ணன் இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்காங்க. சித்த வைத்தியர். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். இதுலயும் குறிப்பா பலராமன் ஐயா சித்தர், அவரை பத்தியும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்ப நிறைய சொல்றீங்க இல்லையா, குழந்தையின்மை பிரச்சனைக்கு வந்துட்டு இவ்வளவு டேஸ்ல சரியாயிடும் அப்படின்லாம். பட் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க, எதுவுமே குழந்தை கிடைக்கலன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்றது பார்க்கும்போது இன்னுமே நம்பவே முடியலையே. எப்படி மேம் இது? வேற யாராவது இது கண் கூட நீங்க பாத்திருப்பீங்களா? அதுல ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக எங்ககிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவருக்கு ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் தான். அவருக்கு வந்து ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் medicine கொடுத்து அமுச்சிட்டோம். அப்போ வந்து ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா 8 மில்லியன் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த medicine சாப்பிட்டு 48 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா 110 மில்லியன் இருந்தது. திருப்பி அந்த லேப் டெஸ்ட் எடுக்கிறவங்கனாங்கன்னா திருப்பி 1 வீக் கழிச்சு வாங்கன்னு சொல்லி, ஒரு 2 டேஸ் 1 வீக் 2 டேஸ் கழிச்சு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி கவுண்ட் எடுத்து பார்த்தா அவருக்கே இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு உயர் ரக மருந்துகள்லாம் வந்து சித்தா மெடிசனில் இருக்குது. அந்த மெடிசன்ஸ் வந்து நம்ம பண்ணுற ப்ராப்பரான சுத்தி முறைகளிலும் நல்லா வந்து அதை பண்ணுற medicine ப்ரிப்பரேஷனில் தான் இருக்குது அந்த மெடிசனோட ரிசல்ட்ஸ்.
இன்னைக்கு பெரும்பாலும் அதிகமா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே வந்துட்டு எங்க திரும்பினாலுமே சுகர் இருக்கு சுகர் இருக்கு தான் சொல்றாங்க. எல்லாமே ஸ்வீட் பர்சனா இருந்தாங்க அப்படின்னு சொல்ல போய் சுகர் பர்சனா இருக்காங்கப்பாங்கிற மாதிரி ஆயிட்டு இருக்கு நாட்கள். இது எப்படி சரி பண்றது? சித்தால இதை முழுமையா சரி பண்ணிட முடியுமா?
சுகர் வந்து ஒரு டிசீஸே கிடையாது. ஃபஸ்ட்டு எப்படின்னா நம்ம கரெக்டாக ரொட்டீனை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெகுலர் ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சுகர் ஒரு வியாதியே கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். நாங்கள் வந்து சித்தால பார்த்தீங்கன்னா ஒரு 4 காய்கறியை வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். நீர் காய்கறிகள், நூக்கல், சௌ சௌ, அதுக்கப்புறம் வந்து சொரக்காய், புடலங்காய், இந்த மாதிரி ஒரு 4 காய்கறிகள். அதுக்கப்புறம் வேற ஏதாவது எடுக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், கீரை வகைகள் அந்த மாதிரியும். ஆனால் இந்த 4 காய்கறிகளையும் தொடர்ந்து ஒரு 48 டேஸ் சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் போய் சுகர் செக் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து படிப்படியாக சுகர் குறையிறதே பார்க்கலாம். ஸோ வந்து இது medicine சாப்பிட்டு தான் குறைக்கணும்னு இல்லை, நம்ம உடம்ப வந்து அந்த ஒரு medicine சாப்பிட்டு தான் குறைக்கணுன்ற மைண்ட் செட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஸோ அது கிடையாது. நம்ம இந்த ஃபுட் ஹேபிட்ஸ்லேயே சுகரை வந்து குறைக்கலாம். அது ரொம்ப பெரிய வியாதியும் கிடையாது. அதை வந்து நம்ம medicine சாப்பிட்டு தான் குறைக்கணும்னு சொல்லிட்டு அது பெருசாக ஒரு வியாதி மாதிரி பண்ணி வச்சிடறோம்.
இப்போ சுகர் ஒரு பெரிய வியாதியே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப சுகர்னால வந்துட்டு பெரும்பாலும் போனோம் அப்படின்னா என் கட்டை விரல் எடுத்துட்டாங்க, கால் விரல் எடுத்துட்டாங்க, கை விரல் எடுத்துட்டாங்க, புண்ணு ஆயிட்டு அந்த இடமே அழுகிடுச்சு, என் கையவே எடுத்துட்டாங்க இப்படிலாம் சொல்றாங்களே, அப்ப அதெல்லாம் என்னது மேம்?
சுகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக நோய் வகையில் சார்ந்தது. இதில் வந்து நீங்கள் கேட்டீங்கல்ல இந்த அழுகல்லாம், இது வந்து இந்த மேக நோய் வந்து அழுகல் வகையை சார்ந்தது. இது வந்து எப்படி இந்த அழுகல்லாம் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்துக்கு வந்து சீரான ரத்த ஓட்டம் இல்லாததால் தான் இந்த அழுகல்லாம் ஏற்படுது. ஸோ இந்த அழுகல்லேருந்தெல்லாம் பிஃபோராக பாதுகாத்துக்கணுன்னா இந்த சித்தால வந்து இதுக்கான மெடிசன்ஸ்லாம் எங்ககிட்ட இருக்குது. அதான மெடிசன்ஸ் எடுத்தோம்னா இதுலேருந்து நம்ம ப்ரிவென்ஷன் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா ரிசல்ட் இருக்கும். அதுக்கு அழுகல்லாம் அந்த medicine நான் கொடுக்குற medicine அது மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தாலோ இன்டேக் எடுத்தாலே வந்து அந்த கால் எடுக்க வேண்டியது, கட்டை விரல் எடுக்க வேண்டியது, இந்த ப்ராப்ளம்ஸே வராது.
இது எவ்வளவு டேஸ்ல வந்து கியூர் ஆகுது? இப்போ சுகர் அப்படிங்கிறது வந்துட்டு பரம்பரை பரம்பரையா இருக்கு. ஏன்னா இப்போ டாக்டர் கிட்ட போறோம், வேற எதுக்காவது போறோம்னா கூட உங்க ஃபேமிலியில யாருக்கு சுகர் இருக்கு, அவங்களுக்கு இருந்ததுன்னா இவங்களுக்கும் இருக்கும், உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு அடுத்து வர ஜெனரேஷனுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக இல்லை, இது ஹெரிடிட்டியாகவும் வருது. பட் ஆனால் என்ன விஷயம்னா ரெகுலர் ஃபுட் ஹேபிட்ஸ் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுலையும் கரெக்டான இந்த மஸ்ட்டு சுகர் வராமல் இருக்கணும்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் கரெக்டாக இருக்கணும். நைட்டு ஒரு 8:30, பிஃபோர் 8:30 கூட 7:30 கூட நம்ம ரொட்டீன் லைஃப்பை இது பண்ணிட்டோம்னாலே இதுலேருந்துலாம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடலாம். தூக்கம்லாம் வந்து சரி பண்ணாலே வந்து நம்ம முக்கால்வாசி இந்த சுகருன்ற பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த காய்கறிகள், அதுக்கப்புறம் வந்து இந்த நீர் காய்கறிகள், நான் சொன்ன இந்த நீர் காய்கறிகள், அதுக்கப்புறம் வந்து ரெகுலர் ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ், இதெல்லாம் இருந்தாவே மோஸ்ட்லி இதுலேருந்து அவாய்ட் பண்ணிடலாம்.
சரியாயிடும். இப்போ இது பரம்பரை நோயா வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது
இல்லை, அப்படின்னு சொல்ல முடியாது. வருது, ஆனால் ஹெரிடிட்டியாக வருது. ஆனால் நம்மளோட சுய ஒழுக்கமும் இந்த முறையான வாழ்வியல் முறையும் முறையான உணவு பழக்கமும் இதுலேருந்து நம்மளை ப்ரிவென்ஷன் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஃபுட்லாம் அழுகி இருக்கு அப்படிங்கும்பொழுது சர்க்கரை வியாதியால் தான் இந்த பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி வந்ததுன்னா சர்ஜரி பண்ணணும், அதை அகற்றிடணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த ஸ்டேஜ்ல வரக்கூடியவங்களுக்கு உங்களுடைய medicine மூலியமா சரி பண்ணிட முடியுமா சர்ஜரி பண்ணாமே?
இல்லை, சர்ஜரிலாம் அவசியம் கிடையாது. எங்ககிட்ட வந்து இந்த அழுகல், கால் எடுக்கணும் இதெல்லாம் வருவாங்க. வரவங்களுக்கு ஒரு 2 மந்த்ஸ்லேயே வந்து நல்ல க்யூர், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ அதுக்கான medicine வேணும்னா எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் கால் எடுத்துட்டு விரல் எடுத்துட்டு அதெல்லாம் பார்க்கவே முடியாது சிலர்லாம். ஆனால் அந்த குழி புண்ணு அது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட 2 மந்த்ஸில் க்யூர் ஆகிடும்.
இப்ப நீங்க நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருப்பீங்கல்ல, இப்ப சமீபத்துல நீங்க எந்த மாதிரி பேஷண்ட்ஸ் யாருக்காவது சுகருக்கு நான் கொடுத்து கம்ப்ளீட்டா கியூர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? யாருக்கு கொடுத்தீங்க?
எங்ககிட்ட எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்டீங்கல்ல, எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேஷண்ட் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு அவங்க கட்டை விரல் எடுத்துகிட்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கணுக்கால் வரைக்கும் ப்ராப்ளம் வந்துருச்சு, குழி புண்ணு அதிகமாகிடுச்சு. திருப்பி அங்கே கீழே எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்கள் medicine கொடுத்து நான்லாம் எதுவும் சஜஸ்ட் பண்ணல, சர்ஜரிக்கே நான் சஜஸ்ட் பண்ணல. நான் என்ன பண்ணேன், அந்த medicine கொடுத்து 2 மந்த்ஸ்லேயே ஃபுல் க்யூர் ஆகிட்டாங்க. ஸோ எங்கள் யூடியூப் சேனல் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கான மெடிசன்ஸ் அந்த சரியானவங்களோட அந்த ரிவ்யூஸ்லாம் இருக்கும், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சித்த மருத்துவம் மூலியமா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கேன்சர், ஸ்கின் கேன்சருக்கே வந்துட்டு பலராம் ஐயா வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து சரி பண்ணியிருந்திருக்காருங்கும் போது அவங்களுடைய மூன்றாவது தலைமுறை நீங்களும் இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்ப நேர்ல வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா பேஷண்ட்ஸ் நேர்ல வரலாங்களா?
வரலாம். பேஷண்ட்ஸ் நேர்லேயும் பார்க்குறோம். யாராவது பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிட்டு வரலாம். மேக்ஸிமம் வந்து நாங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷனே பண்ணிடுறோம். ஏன்னா கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் வர வைக்க முடியாது. அதனால் ரொம்ப அவங்கள ட்ராவலிங் அவாய்ட் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்ஸே பார்த்து அனுப்பிச்சிடும். வரணும்னு நினைக்கிறவங்க வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம்.
ஓகே. ஸோ ரொம்ப சீக்கிரமாவே கிட்டத்தட்ட வந்துட்டு 48 டேஸ், குறைந்தபட்சம் வந்துட்டு 48 நாட்கள் இருந்து அதிகபட்சமா 2 மாசத்துக்குள்ளேயே உங்களுடைய வியாதிகள்லாம் சரியாயிடும் சித்த மருத்துவத்தின் மூலியமான்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் எல்லாமே உங்ககிட்ட அடுத்தடுத்து நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.